ஆகாஷ்வாணி. வானொலிக்கு 90 சிறப்பு நிகழ்ச்சி கேட்கலாம்.
இது ஒரு மகா கதை. நூற்றாண்டுகளுக்கு மேலாக வாழையடி வாழையாய் செவி வழியாக கேட்டு ரசித்த கதை. எழுதியவர்கள் யார்? பலருண்டு. கேட்டவர்கள் யார்? கோடி பேர் உண்டு. இவர்கள் அனைவரும் வரலாற்றின் சூறைக்காற்றில் கலந்துவிட்டாலும் கதை சொல்லியவரையும் கதை கேட்டோரையும் இணைத்த வானொலியும் வானலைகளும் இன்று வரை மனிதகுலத்தோடு பயணிக்கின்றன. பாரதத்தில் வானொலி ஒலிபரப்பு தொடங்கி 90 ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ளது. இதில் சிறு பகுதி ஆங்கிலேய ஆதிக்கத்திலும் பெரும் பகுதி விடுதலை பெற்ற தேசத்திலும் கழிந்துள்ளது. தொலைக்காட்சியின் தாயான வானொலி இன்று தனது மகள் வயிற்று பெயர்த்திகளான சமூக ஊடகங்களையும் பார்த்துள்ளது. ஆனாலும் அதன் நடை தளரவில்லை, பார்வை மங்கவில்லை. நான் இன்னும் 910 வருடங்கள் வாழ்ந்து எனது 1000வது வயதை கொண்டாடுவேன் என்று குதியாட்டம் போடுகிறது. தாயை விட பிள்ளைகள் 16 அடி பாய்ந்தாலும் பொறாமை கொள்ளாமல் சோர்வு அடையாமல் தானீன்ற செல்வங்களை தடம் மாறாமல் கண்டிப்புடன் வளர்க்கும் இந்த வானொலி தாயை வணங்குவோம். காதலாய் கசிந்துருக மாந்தர்த்தம் அணைப்பு வேண்டாம், வீண் அரட்டை பேசி பொழுதனைத்தும் போக்க வேண்டாம், போதையின் பாதையில் வீழ்ந்து தாழ எண்ணம் வேண்டாம், உழைப்பில்லாமல் களைத்துப் போகும் நோயும் வேண்டாம், அசரீரி போல சரிகம பாடி நிஜமதை நாடி மருள் போக்கி அருள்பாலிக்கும் வான் அலை ஏறி வந்து நெஞ்சங்களின் நினைவலைகளை வருடும் வானொலியே, என்றுமே நீ வேண்டும் வேண்டும் வேண்டும். வானொலியின் சிறப்பை தங்கள் வாழ்க்கையில் வானொலி ஆற்றிய பங்கினை குறித்து சான்றோரின் கருத்துக்களை கேட்கலாம். முதலாவதாக மருத்துவர், கல்வியாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர், இலக்கிய ஆர்வலர் என்று தனக்குள் பன்முகங்களை வைத்திருக்கும் டாக்டர் சுதா சேஷையன் அவர்கள் வானொலியோடு இணைந்த தன் வாழ்க்கை பற்றி கூறுகிறார்.
சென்னை வானொலி நிலையத்திற்கும் எனக்குமான தொடர்பு ஏறத்தாழ 50 ஆண்டுகள் காலத்தது என்று சொல்லலாம். 1976-77 வாக்கில் பள்ளிக்கூடத்தை நிறைவு செய்து கல்லூரிக்குள் புகுமுக மாணவியாக நான் காலெடுத்து வைத்த காலத்தில் அப்போதைய யூத் செக்ஷன் இளைய பாரதம் என்று அழைக்கப்பட்ட அந்த பிரிவில் சில நிகழ்ச்சிகளை வழங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிட்டியது. கடற்கரை சாலையில் கம்பீரமாக இருக்கிற All India Radio Chennai வானொலியின் அந்த நிலையத்திற்கு வரும்போதே ஏதோ ஒரு விதமான உற்சாகம், மகிழ்ச்சி தொற்றிக்கொள்ளும். சொல்லப்போனால் இன்றைக்கு கூட அந்த கட்டடத்தை பார்க்கும்போதோ அல்லது அந்த கட்டடத்திற்கு வரும்போதோ அந்த பழைய நாள் நினைவுகள் அப்படியே வருகின்றன. தொடர்ந்து இன்னும் பல நிகழ்ச்சிகளை வழங்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. பலவிதமான விவாதங்கள் போன்றவற்றில் பங்கேற்க நேர்ந்தது. பட்டிமண்டபம், விவாத அரங்கங்கள், தனி நிகழ்ச்சிகள், கதைகளை குரல் வழியாக வாசிப்பது போன்ற நிகழ்ச்சிகளிலெல்லாம் பங்கேற்றேன். பலமுறை வினாடி வினா நிகழ்ச்சிகளை வழங்கியிருக்கிறேன். இவையெல்லாம் எனக்கு பல விதங்களில் அறிவை கூட்டின என்று சொன்னால் மிகையில்லை. ஒன்றை கண்டிப்பாக சொல்ல வேண்டும். வானொலிக்காக பேசுவது என்பது நம்முடைய உள்ளத்தில் ஒரு வகையான கட்டுப்பாட்டை ஏற்படுத்தும். இதே போல வானொலியில் நாம் சொல்வதை கேட்டுவிட்டு அதற்கு ஏற்ப சிலர் தங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்வார்கள் என்கிற போது அது இன்னமும் நமக்கு பொறுப்பை கொடுக்கும். ஓர் எடுத்துக்காட்டை கூறலாம் என்று நினைக்கிறேன். 1990களின் தொடக்க காலம். திரு வேணுகோபால் ரெட்டி அவர்கள் அப்போது புதுவை வானொலி நிலையத்தின் இயக்குநராக இருக்கிறார்கள். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத் திருநாளை வானொலிக்காக நேர்முக வர்ணனை செய்ய வேண்டும். இந்த நிலையில் அது புதுச்சேரி வானொலி நிலையத்தின் ஜூரிஸ்டிக்ஷனில் தான் வரும். எனவே அவர் அழைத்திருந்தார். அதற்கான கான்ட்ராக்டும் வந்துவிட்டது. சென்னையிலிருந்து புறப்பட்டு குறித்த நேரத்தில் திருவண்ணாமலை சென்றேன். அங்கே திரு செல்லகிருஷ்ணன் போன்ற மற்ற வர்ணனையாளர்களும் இருந்தார்கள். யார் யார் எங்கெங்கே நிற்க வேண்டும், எப்படி யாரிடத்திலிருந்து யாருக்கு அடுத்ததாக அது தொடரும் என்கிற அந்த அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு திரு வேணுகோபால் ரெட்டி ஒன்று குறிப்பிட்டு சொன்னார்கள். செல்லகிருஷ்ணன் மலை மீது ஏறுவதற்கு போய்விட்டார். நான் கோபுரத்தின் அருகிலே இருக்கிற அந்த தாழ்வார பகுதியில் நிற்கிறேன். எனக்கு அதுதான் இடம். எனக்கு பக்கத்திலே கையில் ஒரு சின்ன டிரான்சிஸ்டர் ரேடியோவை வைத்துக்கொண்டு திரு வேணுகோபால் ரெட்டி நிற்கிறார். இந்த நேர்முக வர்ணனை ஒலிபரப்பாகும் போது அதை அவர் டிரான்சிஸ்டர் ரேடியோவில் கேட்டுக்கொண்டிருப்பார். இது நடந்து கொண்டிருக்கிறது. சொல்லப்போனால் தொடங்கிவிட்டது. நிகழ்ச்சி தொடங்கி வர்ணனை ஓடிக்கொண்டே இருக்கிறது. செல்லகிருஷ்ணனோ யாரோ பேசும்போது என் அருகே வந்த திரு ரெட்டி அவர்கள் ஒன்றை குறிப்பிட்டு சொன்னார். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எனவே 6 மணிக்கு பிற்பாடுதான் தீபம் ஏற்றுவார்கள்.
ராகு காலம் முடிந்துதான் தீபம் ஏற்றுவார்கள். அதற்கான ஆயத்தங்களே தொடங்கும். அர்த்தநாரீஸ்வரரே கூட 6 மணி தாண்டிதான் புறப்படுவார். ஆனால் நாம் செய்திகளுக்காக நிலையம் திரும்ப வேண்டும். 5:59க்கு நாம் நிலையம் திரும்பி விடுவோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சில வயதானவர்கள் தீபம் ஏற்றியாகிவிட்டது என்று தெரிந்தால் மட்டும்தான் உணவருந்துவார்கள். தீபத்திற்கான ஆயத்தம் தொடங்கும் போது நாம் நிலையம் திரும்பி விடுவோம். இது அவர்களுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை கொடுக்கும். எனவே டாக்டர், நீங்கள் ஒன்று செய்யுங்கள், நிலையம் திரும்புகிறோம் என்று நீங்கள்தான் கடைசி கியூ அனௌன்ஸ்மெண்ட் செய்ய போகிறீர்கள். உங்களுடைய வர்ணனையை நிறைவு செய்கிற நேரத்தில் தீபம் ஏற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது, அதற்கான ஆயத்தங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன என்று நீங்கள் அறிவித்து விடுங்கள். தீபத்திற்கான ஆயத்தங்கள் தொடங்கிவிட்டன என்றால் அவர்கள் உணவருந்த செல்லுவார்கள். இல்லை என்றால் அவர்கள் அன்றைக்கு முழுவதும் கூட உணவருந்தாமல் இருந்துவிடலாம் என்று குறிப்பிட்டார். எவ்வளவு அக்கறையோடு வானொலி வழியாக இதை கேட்பவர்கள் என்ன மனநிலையில் இருப்பார்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதை எனக்கு முழுமையாக புரிய வைத்த ஒரு நிகழ்ச்சி இது. எதற்கு சொல்கிறேன்? இப்படி வானொலியோடு ஏற்பட்ட தொடர்பு பல பாடங்களை எனக்கு மென்மையாகவும் அதே நேரத்தில் ஆழமாகவும் கற்றுக் கொடுத்திருக்கிறது. சொல்லப்போனால் இன்றைக்கு பல மேடைகளில் நாகரீகம் குன்றாமல் உரையாற்ற வேண்டும். நம்முடைய சொல் அடுத்தவர்களை புண்படுத்திவிடக்கூடாது. நாம் சொல்லுவது அவர்கள் கண்களை மூடிக்கொண்டு கேட்டால் கூட அப்படியே அவர்களுக்கு விளங்க வேண்டும். நாம் சொல்வதை வைத்து அவர்களை அந்த இடத்திற்கு, எந்த இடத்தை பற்றி சொல்கிறோமோ, அது திருவண்ணாமலையாக இருந்தால் திருவண்ணாமலை, சிவபுராணமாக இருந்தால் திருக்கைலாயம் என்று எதை பற்றி சொல்கிறோமோ, எந்த பொருண்மையை பற்றி உரையாற்றுகிறோமோ அந்த இடத்திற்கே அவர்களை டிரான்ஸ்போர்ட் செய்துவிட வேண்டும் என்கிற இந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் எனக்கு வானொலி தொடர்புதான் கற்றுக் கொடுத்தது என்று நிச்சயமாக சொல்வேன். அகில இந்திய வானொலி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் என்று மேன்மேலும் அகில இந்திய வானொலியின் புகழ், அதனுடைய மேன்மை சிறந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நெஞ்சார வாழ்த்துகிறேன். வானொலியே, உனக்கு ஒரு சிறப்பான நன்றி. என்னை போன்றவர்களையெல்லாம் வெளி உலகத்திற்கு எடுத்துக்காட்டியவள் நீதானே. எனவே மூத்த சகோதரியே, உனக்கு மிக மிக நன்றி.
தொடர்ந்து முதுபெரும் ஊடகவியலாளர் we. Nallathambi அவர்கள் வானொலி குறித்து தனது எண்ண ஓட்டங்களை பதிவு செய்கிறார்.
5-6 ஆளுமைகளை எடுத்துக்கொண்டால் வானொலியிலே பணியாற்றியவர்கள் அத்தனை பேரும் இன்னொரு துறையிலே அவர்கள் பயணித்திருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு துறை தான் எழுத்துத்துறை. எழுத்தாளர்கள் என்கின்ற ஒரு தனி திறமையாளர்கள் இருந்தாலும் கூட நான் வானொலியோடு உள்ள செயல்களை எழுத்துக்களாக பதிவு செய்ய வேண்டும் என்று விரும்பினேன். நாவல் எழுதுவதற்கோ, சிறுகதை எழுதுவதற்கோ, நாடகம் எழுதுவதற்கோ, புதினம் எழுதுவதற்கோ, மற்றதை எழுதுவதற்கோ எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, இந்த வானொலியை பற்றி காற்றிலே கலந்து போகக்கூடிய ஒரு சமாச்சாரம் என்று சொல்வார்கள். அதை எதோடு இணைத்து சொல்வார்கள்னா கிராமப்புற பாடல்கள் என்று சொல்வார்கள். அதற்கென்று ஒரு இலக்கியம் கிடையாது, ஒரு வரி வடிவம் கிடையாது. அந்த நாட்டுப்புற இலக்கியம் பின்னால் வந்து ஐக்கிய நாடுகள் சபை அதை வளர்க்க வேண்டும் என்று எல்லா நாடுகளுக்கும் தாக்கீது அமைத்த சமயத்தில் அதற்கென்று பல்கலைக்கழகங்கள், துறைகள் இப்படியெல்லாம் பெய்யின. அது மாதிரி இந்த வானொலித்துறை ஏட்டிலே பதிவு செய்யாத, பதிவு செய்து இருக்காத அல்லது பதிப்பிக்கப்படாத செய்திகளை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக என்னுடைய எழுத்து ஆற்றலை பயன்படுத்த வேண்டும் என்று நான் நினைத்தேன். ஆகையினால ஒரு 4-5 நூல்கள் வானொலியை பற்றியும் தொலைக்காட்சி பற்றியும் தனியாக அந்த சப்ஜெக்டை பற்றி மட்டுமே எழுதினேன். அதனால் எனக்கு இந்த ஒலிபரப்பாளன் என்கின்ற முகத்தோடு எழுத்தாளன் என்கின்ற ஒரு முகமும் உண்டு. அது இரண்டாவது முகம் என்று சொல்லிக் கொள்வதிலே நான் பெருமையடைகிறேன். எவ்வளவு பெரிய ஆளுமைகளெல்லாம் இயல்பாக பார்க்கவும் அவர்களோடு பேசவும் அவர்களோடு பழகவும் ஆனால் ஒரு வாய்ப்பு கிடைச்சதை அது ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். ஏனென்றால் சென்னைக்கு வந்தேன். சென்னைக்கு வந்தவுடனே அகிலன், நாவலாசிரியர் அகிலனோடு சேர்ந்து பழகக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. தி. ஜானகிராமன் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற அவரோட கிடைத்தது. இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய அறைக்கு பக்கத்தில் தான் நம்ம மேற்கத்திய இசை தயாரிப்பாளர் ஹேண்டல் மேனுவல் எனக்கு அடுத்த அறையில் தான் இருந்தார். அவருக்கு என்ன சிறப்பு தெரியுங்களா? நம்ம அம்மா இசைக்குயில் MS Subbulakshmi United நேஷன்ஸில் பாடினாங்கல்ல, அதுக்கு மியூசிக் போட்டவரே நம்ம ஹேண்டல் மேனுவல் தான். அவரோடு சேர்ந்து பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. டிஆர் பாப்பா என்ன அருமையான இசையமைப்பாளர். இப்படி பல பல ஆளுமைகளை எல்லாம் பார்த்து பழகக்கூடிய, இதெல்லாம் நிலையத்துக்கு உள்ளே நான் சொல்கிறது. நிலையத்துக்கு வெளியே எப்பப்பா என்னென்ன துறை அறிஞர்களுடைய பழக்கமெல்லாம் கிடைத்ததுங்கிறீங்க. மொழியை எடுத்துக்கொண்டால் டாக்டர் மூவா, தமிழ்நாடு பூராவும் தெரிந்த ஒரு பேரறிஞர், அவரோட பழகுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. KPS Hameed, Sathavathani Seyyathu தம்பிப்பா அவருடைய பையன் அவரும் நானும் சேர்ந்து பிரசிடென்ட் ஸ்கிரிப்டை நான் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் படிங்க சார், நான் எழுதுகிறேன். இல்லை சார், அதுக்கு இந்த வார்த்தையை போடுங்க சார். இப்படிப்பட்டவர்களோடெல்லாம் பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இதுவும் எனக்கு இந்த வானொலியிலே ஒரு பெரிய அதிசயமாக, பரிசாக, வியப்புக்குரிய ஒரு அனுபவமாக இருந்தது.
வானொலிக்கு 90 சிறப்பு நிகழ்ச்சி கேட்டீர்கள். படைப்பு ஆகாஷ்வாணி சென்னை.